கோவை மாவட்ட கல்வித்துறை சார்பில் பாரதியார் தின, குடியரசு தின விளையாட்டு மற்றும் தடகள போட்டிகள் நடக்கிறது. ஆ குறுமைய விளையாட்டுப் போட்டிகளின் ஒரு பகுதியாக கபடி இடம்பெற்றது. சிஎஸ்ஐ மெட்ரிக் பள்ளியில் மாணவியருக்கான கபடி போட்டிகளை தொடர்ந்து புலியகுளம் புனித அந்தோணியார் பள்ளி மைதானத்தில் மாணவர்களுக்கான கபடி போட்டி நடைபெற்றது. போட்டிகளை சிஎஸ்ஐ பள்ளி முதல்வர் குளோரி லதா துவக்கி வைத்தார். பல்வேறு சுற்றுகளை அடுத்து நடந்த பதினான்கு வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான கபடி இறுதிப் போட்டியில் காந்தி மாநகர் அரசு உயர்நிலைப் பள்ளி அணி எல்சி மெட்ரிக் பள்ளி அணியை வென்று முதலிடம் பிடித்தது. தொடர்ந்து பதினேழு வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான போட்டியில் ரத்தினபுரி மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளி அணி ட்ரினிட்டி மெட்ரிக் பள்ளி அணியையும், பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கான போட்டியில் மணியக்காரம்பாளையம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளி அணி ராமநாதபுரம் மாநகராட்சி பள்ளி அணியை வென்று முதலிடத்தை பிடித்தன.
பிளேயர்ஸ் யாரும் கபடி பாட மாட்டேங்கிறீங்க, யாரும் கொடுத்துரு கபடி பாடுற சவுண்டா.